ஜெயங்கொண்டம் அருகே கந்து வட்டி கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட கம்ப்யூட்டர் பயிற்சி ஆசிரியை வாங்கிய அசலுக்கு மேல் வட்டி கொடுத்தும் தன்னை துன்புறுத்துவதாக பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. அரியலூர் மாவட்டம் மேலக்குடியிருப்பு கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவரது மனைவி சத்யா. இவர்களுக்கு 16 வயதில் ஹரிஹரன், 11 வயதில் சாய் விக்னேஷ் என 2 மகன்கள் உள்ளனர். சத்யா அப்பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் கம்ப்யூட்டர் பயிற்சி ஆசிரியராக பகுதி நேரமாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் சத்யா கடந்த 9ஆம் தேதி வயலுக்கு பயன்படுத்தும் பூச்சி மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதை அறிந்த அவரது கணவர் மற்றும் உறவினர்கள் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவர் இன்று மதியம் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் சத்யா தான் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக தற்கொலை செய்து கொள்ள இருப்பதாகவும் அதற்கு யார் யார் காரணம் எனவும் பேசி வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் பல்வேறு காரணங்களுக்காக அதே பகுதியைச் சேர்ந்த கலைவாணி, கௌசல்யா, கவிதா, அவரது அம்மா மற்றும் அம்பிகா ஆகியோரிடம் வாங்கிய அசலுக்கு மேலாக வட்டி பணம் கொடுத்துள்ளதாகவும், ஆனாலும் மீண்டும் மீண்டும் பணம் கேட்டு தன்னை டார்ச்சர் செய்வதாகவும், தன்னால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் கடந்த 3 நாட்களாக தவித்து வருவதாகவும் பேசியுள்ள சத்யா, உங்களை விட்டு செல்வதற்கு தன்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என கண்ணீர் மல்க கணவரிடம் பேசியதும் கண்கலங்க வைத்தது. சத்யா பேசிய வீடியோவை வாக்குமூலமாக கொண்டு ஜெயங்கொண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
3 நாளாக நானும் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு எப்படியாவது கடனை சமாளிச்சுட்டு பதில் சொல்லி வெளில வரணும்னு பார்க்குறேன். எல்லாருமே அசலுக்கு மேலே வட்டி வாங்கியும் என்னை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க. என்னால் வந்து நிம்மதியாக வேலை பார்க்க முடியல. ரெண்டாவது என் வீட்டுக்காரரையும் பிள்ளைங்களையும் விட்டு போக கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் அசலுக்கு மேலே வட்டி வாங்கியுமே டார்ச்சர் பண்ணுறாங்க என்ன. பணம் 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 பணம்னு நிறைய கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே எனக்கு கொடுக்க ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்கிட்ட எதுவுமே கிடையாது. கலைவாணி, கௌசல்யா, கவிதா, அவங்க அம்மா 3 பேரும் அந்த குடும்பத்தோடு என்னை சித்திரவதை பண்ணுறாங்க. அம்பிகா கொடுத்து உதவி பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு வட்டி எல்லாருமே வாங்குறாங்க. ஆனால் அதை தாண்டி அசிங்கமான வார்த்தைகளை பேசி ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க. எப்படியாவது போராடி பார்த்தோன்னு வெளில வந்துடணும்னு பார்க்குறேன். என்னால் முடியல. நான் அழுவக்கூடாதுன்னு இருந்தேன். என்னால் முடியல. நான் போடுற கடைசி வீடியோவாக இருக்கும். சாகக்கூடாது.